நாங்கள் வந்து போன முறை இந்த பிபிஎன் நிகழ்வில் கலந்துக்கிட்டோம். கலந்துட்டு பேசின அந்த வீடியோ வந்த பிறகு எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆறு டீலர்ஸ் கிடச்சிட்டாங்க. அது இந்தந்த ஊர்லாம் அப்படின்ட்டும் சொன்னாங்க. எவ்வளோ பேமெண்ட் வாங்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாங்க. எங்களுடைய ப்ராடக்ட் மிக சிறப்பாக மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ந்திருக்கிறது, இனிமே நாங்கள் ரெகுலராக வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கை மால்ட்டிலிருந்து அவங்க நிறுவனம் வந்துட்டு விழுப்புரத்தில் இயங்குகிறது. நாங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் எந்த விதத்தில் சிறப்பானது அப்படின்றத அவங்க விழா வாரியாக சொல்கிறாங்க. ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் எந்த விதத்தில் நாங்கள் தயாரிக்கிறோம், ஏன் இது உங்களுக்கு சுகர் லெவல் கூடாது, இதுக்கு என்ன ரீசன், இதை சாப்பிட்றப்போ என்ன வகையான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், இப்படின்னு நிறைய பட்டியல் போட்டு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பேசின வீடியோலையும் நிறைய பேசியிருக்கிறாங்க, இப்போயும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பல விஷயங்கள் உங்களுக்கே தெரிய வரும். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
உற்சாகமான வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பிபிஎன் நெட்வொர்க்குக்கு ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்காரர் போன இயர் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. நான் அவர்கிட்ட சொல்கிறேன், ஏங்க பிபிஎன்ல ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க? நீ கம்முன்னு இருமா, அங்கே போனால் நமக்கு லைஃப் கிடைக்கும். வந்து நெக்ஸ்ட்டு லாஸ்ட் இயர் பேசுகிறோம். இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரோம். சார் வந்து ஃபஸ்ட்டு என்னை கேட்க சொன்ன கேள்வி, பீட்ரூட் மால் குடிச்சிங்களா அப்படின்னு. இப்போ நான் கேட்குறேன், ஏபிசி மால் குடிச்சிங்களா, நல்லா இருக்குங்களா? இப்போ நாங்கள் ஃபா லாஸ்ட் டைம் வந்ததில் எங்களுக்கு ஸ்டால்ஸ்க்கு நான் தேடி அலைவேன். ஸ்டால் எல்லா ஸ்டாலும் கவர்மெண்ட் ஸ்டால் போடுறாங்களா, அந்த ஸ்டால் போடுறாங்களா, நான் தேடி அலைவேன். போய் ஸ்டால் கேட்டு பே பண்ணி லாஸ் ஆகி வருவோம். இந்த பிபிஎன் சேனலை நான் அட்டன் பண்ணதுலேருந்து, லாஸ்ட் இயர் நான் வந்தேன், அட்டன் பண்ணதுலேருந்து நாங்கள் ஸ்டால்ஸ்க்கு போக மாட்டோம். ஸ்டால்ஸ் கேட்டால் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், பிபிஎன் இருக்க பார்த்து நீ எதுக்கு ஸ்டாலில் போய் சேல் பண்ண போகிற, நமக்கு அந்த ஒர்க்கே பண்ண முடியல, அந்த ஒர்க்கே நம்மளால் பண்ண முடியல. எங்கள் குருஜிக்கு ஒரு கிளாப் தட்டுங்க, அவங்களால தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறேன் நான். எங்களுக்கு போன வருஷம் வந்ததில் ஆறு பேர் டீலர்ஸ் கிடச்சிருக்காங்க. Tiruppur, Krishnagiri, Tirupattur, Cuddalore, Marthandam. Fifty thousand pay பண்ணாங்க. அவங்க ஃபிஃப்டி தௌசண்ட் பே பண்ண அடுத்த செகண்ட் நாங்கள் ஹண்ட்ரட் கேஜிஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஹண்ட்ரட் கேஜிஸ் கொடுத்துருவோம். அவங்க சேல் பண்ணிவிட்டு தொடர்ந்து எங்கள் கூட கான்டாக்டில் இருக்காங்க. போன வாட்டி வந்த ஒரே இயரில் சிக்ஸ் டீலர்ஸ் எங்களுக்கு கிடச்சிருக்காங்க. அடுத்தது கேரளா, கொச்சினில், மும்பை, பூனே, திருப்பதி, இது மூணும் வெயிட்டிங் லிஸ்ட்டு. அடுத்த அடுத்த வீக்கு கான்ட்ராக்ட் போடுறாங்க. ஸோ நாங்கள் இந்த லெவலுக்கு வந்தது, இனி எந்த இடத்துல பிபிஎன் மீட்டிங் நடந்தாலும் நாங்கள் இருப்போம். நீங்களும் வந்து பயனடைங்கன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ நான் என்னோடய ப்ராடக்டை சொல்லிடுறேன். நாங்கள் வந்து sky malts, beetroot malt, carrot malt, செவ்வாழை மால்ட், ஏபிசி மால்ட் பண்ணுறோம். இப்போ இது ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பீட்ரூட் மால்ட், இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட். என்ன என்னோடய பொண்ணு வந்து காலேஜில் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணதில் அதை ஸ்டார்ட் பண்ணும் அந்த பீட்ரூட் மால்ட். அதனால் அட்வான்டேஜஸ் என்னென்னா பீட்ரூட், பாதாம், முந்திரி, ஏலக்காய், நாட்டு சக்கரை போட்டு செய்கிறோம். எந்த ப்ரிசர்வேட்டிவோ எந்த கெமிக்கல்ஸோ ஆடட் கிடையாது. பீட்ரூட் மால்ட் குடிக்கிறவங்க கேட்குற முதல் கேள்வி, ஏமா பீட்ரூட் சாப்பிட்டா சுகர் ஏறும், நாங்கள் குடிக்கலாமாம்மான்னு கேட்பாங்க. இன்னைக்கு காலையும் ஒரு சார் கேட்டாங்க. பீட்ரூட் வந்து அந்த ஜூஸ் பண்ணுவோம் நாங்கள். அந்த ஜூஸ் பண்ணி இரும்பு வானலில் அதை சுண்ட வைப்போம். அந்த தண்ணியெல்லாம் போயிடுது இல்லையா, அப்போ அதோட தன்மை மாறிடும். இந்த பாத எரிச்சல், இன்சுலின் சுரக்கும், பாத எரிச்சல் நின்று போயிடும், சுகர் கட்டுப்பாட்டுக்கு வரும். இதை நாங்கள் தீசிஸ் மூலமாகவே நிரூபிச்சிருக்கோம். ஓகேவா? ஆனால் பீட்ரூட், அந்த beetroot malt sugar patients daily two times மட்டும்தான் இன்ஹேல் பண்ணணும். அடுத்தது ஹீமோக்ளோபின் லெவல் அஞ்சு பர்சன்ட் தாங்க இருக்குது. ஹீமோக்ளோபின் இல்லைங்க, எங்களுக்கு ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் ஆகலைங்க. ஒரு நாளைக்கு ஆறு வேளை குடிங்க, பத்தே நாளில் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா எங்களோட பணத்தை நாங்கள் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுறோம். சவால் விட்டு கொடுக்குறோம், அச்சீவ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெண்களுடைய irregular periods, it's will be cured. Irregular period regular பீரியடாக இருக்குது. அவ்வளோ கேர்ள்ஸ் எங்ககிட்ட வாங்குறாங்க. நெக்ஸ்ட்டு மிக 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 பெரிய பிரச்சனை குழந்தையின்மை. இந்த காலத்தில் அந்த குழந்தையின்மை இருக்க பேரண்ட்ஸ், அதாவது கப்புள்ஸ் வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு குடிக்கிறாங்க. அந்த இது வரையும் ஃபோர்டீன் மெம்பர்ஸ்க்கு குழந்தை பிறந்திருக்கு. Given birth to fourteen couples including my brother in law. ஓகேங்களா? பிரதர் இன்லாக்கு செவன் இயர்ஸாக குழந்தை இல்லை. அவங்க இதை இன்ஹீல் பண்ணி அவங்க எல்லாருமே எங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, எல்லாருமே இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது கேரட். கேரட் பார்த்திங்கன்னா கண் பார்வை அதிகரிக்குது, ஸ்கின் க்ளோ கொடுக்குது. குழந்தைங்களுக்கு அது சுவையாக இருக்குது. அதனால் கண் பார்வை எப்படின்னா, இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஒரு மண்டலம் சொல்லுவாங்க, ஃபார்ட்டி எயிட் டேஸ் மூணு வேளை எடுங்க. ப்ளஸில் இருக்கு இல்லையா, மைனஸில் இருக்க பார்வை ப்ளஸில் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைஞ்சிரும். ஓகேவா? கண்டிப்பாக இதை கண் இது கன்டினியூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஐ ப்ராப்ளம் சரியாகும். அடுத்தது ஸ்கின் க்ளோ கொடுக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கலாம். அடுத்தது செவ்வாழை. செவ்வாழை வந்து முக்கியமாக இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே குணமாகுது. சில பேர் சொல்லுவாங்க, அப்படியே நரம்பு சுருட்டி இழுத்துக்குச்சு, இதை குடிங்க, நரம்பு சுருட்டுறது நின்றுடும். அடுத்தது இதயத்தில் இருக்க ப்ராப்ளம். அப்புறம் ஃபெர்டில் ஃபெர்டிலிட்டி, அதாவது குழந்தையின்மை, ஆண்களுக்கு ஆண்மையை அதிகப்படுத்துகிற வீரியம் வந்து அந்த செவ்வாழையில் இருக்குது. ஸோ அதை எண்ணெயில் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது ஏபிசி. ஏபிசியில் இந்த பீட்ரூட்டிலோட இருக்கிறோம், ஆப்பிளில் இருக்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். ஆப்பிளில் வந்து ஒபிசிட்டி குறைக்குது. நீங்கள் வந்து உங்களோட வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஏபிசி ஆப்பிள், பீட்ரூட், கேரட், பாதாம், முந்திரி, ஏலக்காய் சுவையாக இருக்குது. இதோட இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் இது எல்லாமே அடுப்பில் இரும்பு வானலில் செய்கிறோம். Hundred percent pure, no preservative, no chemicals. It's very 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 good for all. எங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்து தான் நாங்கள் டீலர்ஷிப் வரணுமா? ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் இருக்கவங்க பண்ண மாட்டாமா? தாராளமாக வாங்க, பண்ணலாம். ஐம்பதாயிரம் கொடுக்குறவங்களுக்கு இப்போ ஒரு இப்போ திருப்பூரில் ஒருத்தவங்க எடுத்திருக்காங்கன்னா அந்த திருப்பூரில் வேறு யாருக்குமே நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண மாட்டோம். எங்ககிட்ட திருப்பூரில் யாருன்னா கேட்டாங்கன்னா கான்டாக்ட் தம்னு உங்களோட நம்பரை கொடுத்துருவோம். அதுதான் அது அதோட அட்வான்டேஜ். இது எல்லாத்தையுமே எங்களுக்கு கொடுத்த சாருக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் எல்லாம் business pannalam டாட் காமை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வாட்ஸ்அப் நம்பர், என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய WhatsApp number eight double six eight zero triple seven nine eight. Thank you, thank you Guruji, thank you so much.
என்ன நண்பர்களே, ஸ்கை மார்ட்லேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன, எந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான ப்ராடக்டாக அமைஞ்சிருக்கிறது, இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்கிறது, இந்த தொழில் செய்கிறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் மினிமம் இருந்தால் போதும், இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிட்டு போயிருந்திருப்பாங்க. அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வியோ டவுட்ஸோ இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கிங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.